எல்லா தெய்வங்களையும் அந்த பீடத்தில் அசையாமல் நிறுத்தக்கூடியது தான் அஷ்டபந்தன மருந்து அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதை இடிக்கிறாங்க பாருங்கள் பெண்கள். இது ரொம்ப பெரிய பாக்கியம். இந்த மாதிரி அஷ்டபந்தனத்தை இடித்து பெருமாளை கொடுக்கறது நம்ம ஊர் பெருமாள் அப்படின்னு நினச்சிட்டு நம்ம இடிக்கிறதுக்கு பெரிய பாக்கியம் பண்ணியிருக்கணும். அந்த அஷ்டபந்தனத்தில் அஷ்டன்னா எட்டு, எட்டு விதமான கலவை அதில் சேர்ந்துருக்கு. அதாவது கொம்பரக்கு, சுக்கான் தூள், குங்கிலியம், கற்காவி, செம்பஞ்சு, சாதிலிங்கம், தேன்மெழுகு, எருமை வெண்ணெய் ஆகிய எட்டு பொருட்கள் சேர்ந்தது தான் இந்த அஷ்டபந்தனம். பெருமாளை எந்த தெய்வமாக இருந்தாலும், பெருமாளோ அது எந்த தெய்வமாக இருந்தாலும் இந்த அஷ்டபந்தனத்தை வச்சு தான் அதை அசையாமல் நிற்கிறதுக்கு வழிவகுக்கிறது. அந்த எந்திரத்தை அந்த தெய்வங்களுக்கு அடியில் வச்சு சுற்றி இந்த அஷ்டபந்தனத்தை பூசி அதுக்கு உயிரூட்டல் என்று சொல்லக்கூடிய பிராண பிரதிஷ்டை நடைபெறும்.